சா வசந்தகுமார், இந்து மக்கள் கட்சியின் மாநில செயலாளர். இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் இந்து மக்கள் கட்சியின் சார்பாக தமிழக முதல்வர் அவர்களுக்கு அந்தந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் வாயிலாக கோரிக்கை மனுவானது சமர்ப்பித்திருக்கின்றோம். அதன்படி இன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் வாயிலாக தமிழக முதல்வர் அவர்களுக்கு கோரிக்கை மனுவானது சமர்ப்பித்திருக்கின்றோம். அதாவது சந்துரு, நீதிபதி சந்துரு அவர்களுடைய தலைமையிலே தனிநபர் விசாரணை குழுவானது கடந்த ஆண்டு தமிழக முதல்வர் அவர்களால் பள்ளிகளிலே ஜாதி பிரச்சனையை களைவதற்காக தனிநபர் விசாரணை குழுவானது அமைக்கப்பட்டது. இந்த குழுவானது கடந்த வாரம் முதல்வர் அவர்களிடம் ஒரு அறிக்கை ஒன்று சமர்ப்பிச்சிருக்காங்க. இந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜாதி பிரச்சனைகளை களைவதற்காக மாணவர்கள் வந்து நெத்தியில விபூதி இடுவதோ, சந்தனம் குங்குமம் இடுவதோ, திலகம் இடுவதையோ தடை செய்யணும், கையில கயிறு கட்டுவதை தடை செய்யப்பட வேண்டும், பெண்கள் பூ அணிவதை தடை செய்யப்பட வேண்டும் என்று இந்து மத நம்பிக்கையை முழுவதுமாக மத அடையாளங்களை புறப்பணி புறக்கணிப்பதாக இந்த அறிக்கையானது உள்ளது. அந்த அறிக்கையிலே இந்துக்களுடைய அடையாளங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய சந்துருவனுடைய அறிக்கையில் இஸ்லாமியர்களுடைய ஹிஜாப்பையோ கிறிஸ்தவர்களுடைய சிலுவையோ அப்புறப்படுத்த வேண்டும் என்று எந்த ஒரு வார்த்தையும் அதில் இல்லை. அது மட்டுமல்ல, சிறுபான்மையினர் அதிகமாக இருக்கக்கூடிய பள்ளிகளிலே பெரும்பான்மையினர் ஆசிரியர்களை வந்து நியமனம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சொல் வந்து மீண்டும் வந்து சிறுபான்மையினர் மக்களை வந்து அப்புறப்படுத்துவதாகவும் ஒதுக்குவதுமாக ஜாதி ரீதியாக அவர்களை தனிமைப்படுத்தி காட்டுவதாக தான் இருக்கிறது தவிர, பள்ளிகளிலே வந்து ஜாதி பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னா மாணவர்களிடையே வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், உளவியல் ரீதியான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டுமே தவிர அவர்கள் அணியக்கூடிய மத நம்பிக்கைகளை அப்புறப்படுத்தும் சொல்வது வந்து ஏற்புடையதாக இல்லை. இதை கண்டித்து இதை தமிழக முதல்வர் அவர்கள் வந்து ஏற்கக்கூடாது, இந்த அறிக்கையை ஏற்கக்கூடாது, பள்ளி கல்வித்துறைகளில் வந்து இதை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்ல, ஜாதி பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பகுதியிலே தென் மாவட்டங்களை பொதுவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எத்தனையோ ஜாதி தலைவர்களுடைய சிலைகள் அங்கங்க இருக்கு, அதெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டியதானே. ஆரம்பத்தில இருந்தே நீங்க வந்து செய்யறதா இருந்தா ஜாதி விளம்பரங்கள் இருக்கு, அதெல்லாம் அப்புறப்படுத்துங்க. இப்படி பள்ளி கல்வித்துறையில வந்து மாணவர்களிடையே வந்து மத பாகுபாடை காட்டுற விதமா இருக்கக்கூடிய சந்துருவினுடைய அறிக்கையை வந்து ஏற்கக்கூடாது அப்படின்னு இந்து மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.